தைப்பூச திருநாளாம் நன்னாளாம், தைப்பூச திருநாளாம் நன்னாளாம். முருகனுக்கு ஐயா முருகனுக்கு வணங்கிடும் நாள் நல்நாளாம். ஐயா முருகனுக்கு ஐயா முருகனுக்கு வணங்கிடும் நன்னாளாம். தேவர்களும் மனிதர்களும் முனிவர்களும் ஐயா தேவர்களும் மனிதர்களும் முனிவர்களும் வணங்கிடும் நாள் ஐயா வணங்கிடும் நாள். தரணியெல்லாம் முருகன் பாடல்களாம் ஐயா தரணியெல்லாம் முருகனின் பாடல்களாம். தைப்பூச திருநாளாம் நன்னாளாம் ஐயா தைப்பூச திருநாளாம் நன்னாளாம். முருகனுக்கு ஐயா முருகனுக்கு வணங்கிடும் நாள் நன்னாளாம். முருகா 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 முருகா. தைப்பூச திருநாளாம் நன்னாளாம், தைப்பூச திருநாளாம் நன்னாளாம். முரு.